Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோன்னா, சுக்கிர பயிற்சியானது தற்போது நவக்கிரக பயிற்சியில் நடந்திருக்கு. அந்த பயிற்சி நடந்ததுனால அந்த பயிற்சியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுது. அதில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுக்கரனால் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஒரு பத்து நிமிஷம் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு சுக்கரனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆக்சுவலி சுக்கரனை பற்றி கண்டிப்பாக நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, இந்த கிரக பயிற்சிகளை எப்படி முக்கியமான கிரக பயிற்சியாக நம்ம திருமணத்துக்கு நம்ம வாழ்க்கைக்கு பார்க்குறோமோ அதே போல் சுக்கிர பயிற்சி நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. சுக்கிரன் தான் நம்மளோட மகிழ்ச்சிக்கு காரணியாக இருக்கிறாரு. அவர் நமக்கு சாதகமான இடத்துல இருந்தால் மகிழ்ச்சிக்கு நமக்கு பஞ்சம் இருக்காது. அவர் நமக்கு பாதகமாக இருந்தால் கண்டிப்பாக மகிழ்ச்சிங்கிறது நமக்கு இருக்காது. அதனால் சுக்கிர பயிற்சி ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சிங்கிறது சொல்லப்படுது. இப்போ சமீபத்தில் சுக்கிர பயிற்சி நடந்திருக்கு. இதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அதில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சுக்கிரனுடைய மாற்றங்கள் வந்து எப்படி நடந்தது, எந்த நேரத்தில் நடந்தது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த சுக்கிர பயிற்சி நடந்ததுனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே குழப்பங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். அதில் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரி அதிகரிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு உஷாராக இருக்கணும். பொதுவாகவே நம்மளோட வேத ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் சுக்கிரன். அவர் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசுரர்களுக்கு குருவாக இருக்கும்போது நமக்கு எப்படி இருப்பார்னா, அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு இது எல்லாத்துக்குமே காரணிகர்த்தாகவாக திகழ்கிறாரு. இப்பேற்பட்ட சுக்கிரன் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாற இருபத்தி ஆறு நாட்கள் எடுத்துக்குவார். இருபத்தி ஆறு நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றிக்கிட்டே இருப்பார்.
சுக்கிரனுடைய நிலையில் இந்த மாதிரி மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கமானது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே வந்து தெரிய வரும். அந்த வகையில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்ன பண்ணியிருக்காருன்னா, மேச ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ளே நுழைந்திருக்கிறாரு. ஆக்சுவலி நமக்கு எப்படி சொந்த வீடு ரொம்ப ப்ரைஸ்லெஸ்ஸாக இருக்குமோ அது போல் சுக்கிரனுக்கும் தனது சொந்த ராசிக்கு வந்திருக்கிறது ஒரு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியினால் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் இது அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்காரங்களுக்கு இது மிகவும் பிரச்சனைகள் இருந்ததாக இருக்கும். அதுலேயும் முக்கியமாக சில ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை கூட உருவாயிருக்கு. குறிப்பாக பட விஷயத்தில், தொழில் வாழ்க்கையில் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். இப்போது சுக்கிரன் ரிஷப ராசிக்கு சென்றிருக்கிறார்ல, இதனால் மகர ராசிக்காரங்க நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணுங்கிறதையும் உங்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சியில் பொதுவாக உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு டீப்பாக என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு சுக்கிரன் வந்து வந்திருக்கிறாரு. இதனால் இந்த காலம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு அறியாமலே சோம்பேறித்தனம் அதிகமாக உண்டாகும். உங்களுடைய வேலையில் அலட்சியமாக மட்டும் நீங்கள் இருக்கக்கூடாது. இதனால் வெற்றி பெறுவதுங்கிறது ரொம்ப கஷ்டம், கடினமாக இருக்கும். இந்த டைம் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி இருக்காமல் கடின உழைப்பையும் போடணும். அப்படி போட்டாதான் வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்த கவலைகளும் குழப்பங்களும் ஒரு பக்கம் அதிகரிக்கும். அதே சமயம் திடீர் பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே தேவையற்ற செலவுகளை இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஆடம்பர செலவுகளையும் அறவே நிறுத்த வேண்டும். இந்த மாதிரி நிறைய செலவுகளை நிறுத்தணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இல்லாவிட்டால் இதுவே பண பிரச்சனையில் பெரிய அவதிக்குப்படக்கூடுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் பொதுவாகவே உங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள் இது. ஸோ இந்த எச்சரிக்கைகளுக்கேற்ப செயல்படுங்க. இப்போ உங்களோட ராசிக்கு டீப்பாக என்னங்கிறத சொல்கிறேன். டீப்பாக என்ன பலன் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதம், அப்புறம் திருவோணம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான தாள்களை தெரிஞ்சு பலன் பெறுங்க. சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். உச்சி மீது வான் இடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று சொல்லக்கூடிய இதிலும் பின்வாங்காத அஞ்சானஞ்சமுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி நடந்ததுனால வீண் செலவுகள் வந்து குறையும். அதுக்கு நீங்கள் நான் ஃபஸ்ட்டு சொன்னது போல் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்கள். பணவரவு அதிகரிக்குதுங்கிறதுக்காக செலவுகள் பண்ணக்கூடாது.
காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் உங்களுக்கு அகலும். மிகவும் வேண்டியவரை பிரிய நேரிடலாம். கண்மூடித்தனமாக எதையும் செய்யாமல் எதையும் யோசித்து செய்வது நல்லது. அப்புறம் இருக்கக்கூடிய இடத்த விட்டு வெளியேற வேண்டியது இருக்கும். அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பாக நிறைய அலைச்சல்கள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் தாமதப்படும். ஆர்டர்கள் கிடைப்பதில் தடைகள் உண்டாகலாம். வீண் அலைச்சலும் பண விரயமும் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகும். மனதில் வியாபாரம் பற்றிய கவலை இந்த சுக்கிர பயிற்சியில் ஏற்படும். ஸோ கொஞ்சம் புதிய முதலீடுகள்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் வேலை பளுங்கிறது அதிகரிக்கும். அலுவலக பணிகளை கூடுதல் கவனத்தோடு செய்யணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அதில் பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதனால் அலுவலக பணிகளில் கவனம் செலுத்துங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் குடும்பத்தில் இந்த சுக்கிர பயிற்சியில் நிம்மதி குறையும்படியுமான ஏதாவது சம்பவங்கள் நடக்கலாம். அதுலேயும் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இடையே மன வருத்தம் ஏற்படலாம். ஸோ உஷாராக இருங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையானது தேவை. நண்பர்கள் உறவினர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது. எல்லாத்துக்கும் மேலே தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு கூட இந்த சுக்கிர பயிற்சியில் எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி தீர ஆலோசனை செய்வது நல்லது. எதிலும் ஒரு பக்கம் கவனம் தேவை. ஸோ இது குடும்பத்தில் கவனம் தேவைங்கிறது எந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கோ அதற்கேற்ப ரொம்ப உஷாராக இருங்க. அதுக்கப்புறமா கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர முன்னேற்றமானது உண்டாகும். வராது என்று நினைத்த பொருள்லாம் கூட வந்து சேரலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அப்போ தான் நீங்கள் நினைத்த மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்கும். அப்புறம் அரசியலில் உள்ளவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் உள்ளவர்களுக்கு மந்த நிலையெல்லாம் மாறி வேகமானது இந்த சுக்கிர பயிற்சியில் பிடிக்கும். தனலாபம் ஒரு பக்கம் அதிகரிக்கும். சிறப்பான பலன் கிடைக்க பெறுவது உறுதி. புதிய பொறுப்புகள்லாம் வந்து வந்து சேரும். அதனால் எல்லா பொறுப்புகளையும் மிஸ் பண்ணாமல் ஏற்றுக்கிட்டு அந்த பொறுப்புகளை சரியாக பாருங்கள். அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் வந்து முன்னேற்றம் அடைய கடின உழைப்பு இந்த சுக்கிர பயிற்சியில் தேவை. எல்லாரிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. விளையாட்டில் கூட இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். பாடங்களை கவனமாக படிக்கிறது நல்லது. அப்போ தான் முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த சுக்கிர பயிற்சியில் இந்த மாதிரி தான் மாணவர்கள் செயல்படணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இந்த சுக்கிர பயிற்சியில் மகர ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் பண்ண வேண்டிய பரிகாரம் வந்து ஒன்றே ஒன்று இருக்குது. என்னென்னா, சனிக்கிழமையில் சனி பகவானை வணங்கி காகத்துக்கு எள் சாதம் வைத்து வரணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் அடையும், வீண் அலைச்சல் குறையும், கடினமான பணிகள் எளிதாக முடியும். அதனால் இந்த ஒரு சிறப்பு பரிகாரத்தை இந்த சுக்கிர பயிற்சியில் மறக்காமல் நீங்கள் வந்து செய்திடுங்க. நீங்கள் இந்த பரிகாரம் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரம் செய்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி இந்த இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான தாள்கள்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதம்லாம் வரப்போது அதனுடைய ராசி பலன்லாம் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.